Hi friends, welcome back my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி மோதிரம் அணிவதனால ஏற்படும் நன்மைகளை மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த விரலில் நம்ம அணிஞ்சோம்னா அதில் எவ்வளோ அஷ்டலட்சுமியும் நம்ம கைக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தி நமக்கு இருக்குங்கிறது ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லப்படுறாங்க. அதை எந்த விரலன்னு நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பொதுவாகவே ஆள்காட்டி விரலை நம்ம அணிவதனால, ஆள்காட்டி விரலை நம்ம அணிஞ்சோம்னா நம்ம உடல் உஷ்ணத்தை நம்மளுக்கு கம்மி பண்ணுவோம், ஸ்ட்ரெஸ் லெவலில் நம்ம வந்து கம்மி பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நேர்மறை ஆற்றலை மட்டுமே நமக்கு தரக்கூடியது இந்த வெள்ளி. வெள்ளியோட மகிமை அதுதாங்க. அதோடு நம்ம சேர்த்து நம்ம கையில் நம்ம விரல், நம்ம எந்த ரெண்டு விரலில் நம்ம அணிஞ்சோம்னா நமக்கு அஷ்டலட்சுமியோட பவர் கிடைக்கும். அது அஷ்டலட்சுமியோட பவர் மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய பவரும் நமக்கு கிடைக்கும். அது எந்த விரல்லன்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ஆர் ரைட் ஹேண்டில், ஒரு ஹேண்டில் அதாவது சேர்த்து ஆள்காட்டி விரலோடு சேர்த்து நடு விரல்லையும் நீங்கள் வந்து அணியணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரெண்டு விரல், அதாவது சேர்த்து அந்த ஆள்காட்டி விரல் ப்ளஸ் நடு விரல் ரெண்டு விரலையும் சேர்த்து அணிஞ்சாதான் நம்மளுக்கு அதிவிதமான பலன் நமக்கு கிடைக்கும். இது ஜோதிட ரீதியாக சொல்லப்படுறாங்க. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி நீங்கள் அணியுங்க. அந்த பலனை கண்டிப்பாக பெறுவீங்க. ஓகே, thanks for வாட்சிங்.